Pandian Store next week new promo. ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க நம்முடைய சரவணன், சொல்லலாமா வேண்டாமான்ட்டு. ஒரு கட்டத்தில் வந்து பாண்டியன் டி வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு விஷயம் இப்போ வெளியே வரைக்கும் வந்து நம்மளுடைய குடும்ப விஷயம் நாறி போச்சுடான்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாண்டா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு சரவணனை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா போதுப்பா, எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கப்பா நானேன்ட்டு. நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலப்பா. இந்த மயில் எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு வேலை பண்ணியிருக்கா தெரியுமா? அந்த விஷயத்தை பற்றி சொன்னால் நீங்களே அவ்வளோ கேவலமாக நினைப்பீங்கன்றாங்க. அப்படி என்னடா அவள் விஷயம் பண்ணிட்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே வந்து கோவப்பட்டு சரவணன் சொல்ல வரும், மயிலு நடிக்கிறாங்க அப்படியே அழுது. இல்லை இவர் சொல்றது பொய் அப்படி இப்படின்ட்டு. சீ உனக்கு அசிங்கமா இல்லை நடிக்காதடின்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவளை பார்க்கலன்றாங்க. அப்படியே பொய் சொல்லி நடிக்கிறா அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. அப்பா இவ அதிகமாக படிச்சிருக்குன்னு சொன்னாலப்பா, இவளுடைய படிப்பே க கம்மி தான்ப்பான்றாங்க. டென்த்து தான்ப்பா படிச்சிருக்கானோன்னு அப்படியே அவங்களுடைய அம்மா மயங்கிடுவாங்க. தண்ணியோட தெளிச்சு அனுப்புறாங்க. அம்மா இதுக்கே மயங்கினா எப்படிம்மா? அப்பா இவளுடைய வயசு என்ன தெரியுமாப்பான்றாங்க. என்னை விட அதிக வயசுப்பா, ரெண்டு வயசு அதிகம் பையனோட பெரிய பொண்ணு பானோன்னு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்து பாண்டியனுடைய முடிவு என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.